அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பலவித கேள்விகளுக்கு விடை கிடைத்து விடும் என்று தோன்றுகிறது. என்னப்பா அப்படின்னா நிறைய கேள்விகள் இருக்குமே அப்படின்னா, இன்று பைடன் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு Isreal தரப்பில் ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. யாராலையும் சுட்டு வீழ்த்த முடியாத MQ-9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க ஒரு ரெசிஸ்டன்ஸ் குரூப், அதற்கு பொறுப்பேற்றிருக்கிறாங்க. ஸோ இதுவே மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. சமீபத்தில் இந்தியா கூட ஒப்பந்தம் போட்டிருந்தாங்கன்றதையும் இந்த இடத்துல நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது இல்லாமல் Iran பாகிஸ்தான் நடத்திய நாடகங்கள் என்ன அப்படின்னு சொல்லிடலாம். நாடகங்கள்னே சொல்லிக்கலாம். ஏன்னா பம்பியது அடங்கியது அப்படின்லாம் சொல்ல வேண்டாம், அது ஒரு நாடகம் தான். அது அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் அடுத்த கட்ட நிகழ்வுகளை இன்றைக்கி கொஞ்சம் டெப்த்தாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஸோ வீடியோக்கள் பார்த்த முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம எவ்வளோ பெரிய விளக்கங்களாக இருந்தாலும் சரி, இதற்கான தெளிவுகளை நம்ம பெற்றுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நீங்களே பைடன் அவர்கள் ஒரு சூளுரை எடுத்திருக்கிறார். $7 லட்சம் அளவுக்கு செலவு பண்ணுறார். எதுக்காக அப்படின்னா, டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கிறாங்கல்ல, டிரான்ஸ்ஜெண்டர் ப்ரெக்னன்சியை தடுப்பதற்காக. அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். திருநங்கைகள் தேவையில்லாமல் கர்ப்பமாகிறத தடுக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறிப்புமே சொல்லியிருக்கிறாரு. நிறைய திருநங்கைகள் வந்து சம்டைம் நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா விபச்சாரிகளாக இருக்கும்போது நிறைய பேர் காண்டம் இல்லாமல் பண்ணிடுறாங்க, அதனால் அவங்கள வந்து கர்ப்பமாயிடுறாங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப எல்லா அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட விளக்கங்களாக இருக்கிறது. பைடன் அவர்கள் ஒதுக்கிய நிதிகள் கூட ஆக்சுவலாக திருநங்கைகள் அப்படின்றது யார் அப்படின்னா, நார்மலாகவே ஆண் பெண்ணாக இருப்பாங்க, பெண் ஆணாக இருப்பாங்க. அதுக்கான ஆப்ரேஷன்லாம் பண்ணி தான் வந்திருப்பாங்க. அவர்கள் வந்து கர்ப்பமாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு, நிறைய குறைவுகள் அப்படின்னு சொல்ல முடியும் இல்லைங்களா. ஆனால் அவர்களுக்கான நிதியை ஒதுக்குறேன், இது பெரிய அளவுக்கான வரவேற்க தகுந்த பெரிய மாற்றத்தை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறது எந்த அடிப்படையில் சொல்லியிருப்பார்? பெரிய அளவுக்கான விளக்கங்களை வேறு கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து கையெல்லாம் தட்டியிருக்காங்க சுற்றி இருக்கவங்களுடைய என்னவா இருக்கும், எதற்காக இப்படி நிதி ஒதுக்கி இருக்காங்கன்ற ஒரு தகவல் தான். நான் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை, அது அவங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள், நான் அதை பேச விரும்பலை. பட் பைடன் அவர்கள் பர்டிகுலராக தேவையில்லாமல் கர்ப்பமாகறதை தடுக்குவதற்காக தான் சொல்லப்பட்ட அந்த நிதி தான் எனக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ப்ளீஸ் கொஞ்சம் விளக்குங்க, நம்ம நிறைய விஷயங்களை பேச வேண்டியது இருக்கிறது. எடுத்த உடனே ஒரு அதிரடியான ஒரு செய்தி என்ன தெரியுமா? நெதன்யாகு அவர்கள் வந்து நாங்கள் ஈரானுக்குள்ளே தேவைப்பட்டால் தாக்கல் நடத்த போகிறோம், ஸோ எங்களுடைய எச்சரிக்கை வந்து நேரடி ஈரானுக்கு தான், இந்தமாரிலாம் மறைமுகமாக அப்படி ஒளிஞ்சுன்னு சொல்கிறது, இப்படி மூஞ்சி மறைச்சுன்னு சொல்கிறது அப்படிலாம் கிடையாது. நேரடியாக எச்சரிக்கிறேன் ஹெஸ்புல்லாவுக்கு.
yeman மூலிமா எமினி ஹவுதிகளுக்கு உதவி செய்கிறது, இங்கே ஹமாஸுக்கு உதவி செய்கிறது எல்லாமே Iran தான். ஸோ அதனால் நான் சுற்றி வளைச்சி இங்கே நடத்துகிறேன் அங்கே நடத்துகிறலாம் சொல்லலை. நெதன்யாகு அவர்கள் நான் நேரடியாகவே ஈரானை எச்சரிக்கிறேன். ஈரானை தேவைப்பட்டால் எங்களுடைய சர்மார் மூலியமாக ஈரானை நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம்ன்ற ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இஸ்ரேலினுடைய எச்சரிக்கையை எதை மறைமுகமாகவும் நேரடியாக உணர்த்த வருது அப்படின்னா, ஆக்சுவலாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த இஷ்யூவெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு மாதம் இல்லை, இந்த Isreal Gaza வுடைய பிரச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே Iran வந்து பெரிய அளவுக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. நியூக்ளியருடைய பேச்சை நாங்கள் திரும்பவும் வைக்க விரும்புகிறோம், அமெரிக்கா கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லப்பட்டதுக்கு அமெரிக்கானுடைய ஹை டெலிகேஷன் வந்து சரி ஓகே, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஓரளவுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், கொஞ்சம் கூல் டவுன், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த வார்லாம் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா? அந்த வார் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இன்று இருக்காங்கன்னா IAEA வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. International atomic energy agency Iran கிட்ட very very high level uranium, enriched uranium இருந்து இருக்கிறது. ஸோ சிறிய வகையான அணுகுண்டுகள் அவரிடம் இருப்பதற்கான இல்லை தயாரிப்பதற்கான அங்கங்கே இல்லை பங்கர்ஸ் மாதிரி வந்து பதுங்கு குழிகளை வைத்து தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆல்மோஸ்ட் அந்த ப்ராசஸை முடிச்சிட்டாங்கன்ற பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை இன்றைக்கி தூக்கி போட்டுட்டாங்க. தொடர்ந்து வந்து Iran மறுப்பு தெரிவிச்சுட்டே இருக்குது. ஆனால் IAEA வந்து இன்றைக்கு இல்லை இல்லை எங்களுடைய உளவு தகவல் அடிப்படையில் நாங்கள் சேகரித்த வரைக்கும் கண்டிப்பாக இப்போ Iran அணு ஆயுதங்கள் இருக்கிறது. நார்மலாகவே Iran அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னோடனே எல்லா நாடுகளும் கொஞ்சம் பதற்றம் அடைவாங்க. எல்லா நாடுகள் அப்படின்னா Isreal அதிகமாக பதற்றம் அடைவாங்க. தொடர்ந்து Isreal ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, Iran வந்து அணு ஆயுதம் என்ரிச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, எங்களுடைய மொசாட் மூலிமா உளவு தகவல் கிடைச்சிட்டே இருக்குது, கொஞ்சம் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதனால தான் IAEA என்ன பண்ணாங்கன்னா ஒரு 6 மாதத்திற்கு முன்பு ஈரானுக்கு போனாங்க இது வெரிஃபை பண்ணுறதுக்காக. ஆனால் அங்கே இல்லைன்னு சொல்லி வந்துட்டாங்க. ஆக்சுவலாக அப்போ கூட மிகப்பெரிய ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, என்ரிச் பண்ண யுரேனியத்தை சேஃபாக இவங்க வர்றதுக்கு முன்னாடி இங்கிருந்து Russia வுக்கு கொண்டு போயிட்டாங்க. Russia வில் சேஃபாக வச்சுருந்தாங்க. திரும்பி எல்லாம் செக் பண்ணி இல்லைன்னதுக்கப்புறம் அங்கிருந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை Isreal தரப்பில் சொல்லியிருந்தாங்க. பட் இதை வந்து உங்களால் ப்ரூவ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் அது அப்படியே பெண்டிங்கில் இருந்தது. திடீர்னு இன்றைக்கி இப்படி ஒரு தகவலை சொன்ன உடனே அப்போ இந்த மாதிரியான அணு ஆயுதங்கள் மேபி எமினி ஹவுதிகளிடமோ இல்லை மேலே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா கிட்டேயோ இல்லை ஹமாஸ் கிட்டேயோ கிடைச்சிது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றது தான் இஸ்ரேலுடைய கேள்விக்குறி. அதனால தான் Isreal இன்றைக்கு அப்படி ஒரு வார்த்தை கூறியதற்கு இப்படி ஒரு கனெக்ஷன் போட்டுக்கலாமா, அப்படியே கொண்டு வந்து ஸ்கெட்சு கொண்டு வந்து ஒரு கனெக்ஷன் போட்டோம் அப்படின்னா இதற்கான விடைகள் கிடைத்துவிடும். சரி, Iran இன்னொரு விஷயத்தை மறைமுகமாக உலகத்துக்கே நாங்கள் உணர்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு நிலைகள், சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிலைகள், மொசாத்தும் ISIS தீவிரவாத இயக்கத்தை நாங்கள் ஒழித்து விட்டோம் என்ற ஒரு தாக்குதலில் ஹை ப்ரெசைஸ்டு மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களே. இந்த தாக்குதலை வெதை நாங்கள் அழிக்கிறோம் அழிக்கிறோன்றதுனால அது உலகத்துக்கு உணர்த்துகின்ற ஒரு மெசேஜ். யார் எங்கே எதுவாக இருந்தாலும் இனி நாங்களும் உள்ளே ஐயா என்று Iran உக்கு ஏதாவது ஒரு சிறு துரும்பு தவறிழைக்க வேண்டும் நினைத்தால் கூட அந்த அந்த நாடு எத்தனாயிரம் கிலோமீட்டர் இருந்தாலும் சரி நாங்கள் தள்ளி தாக்கல் நடத்துவோம் என்ற எச்சரிக்கை கொடுக்கிறோம். உலக நாடுகளே எச்சரிக்கையாக இருங்கள் என்று Iran மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துருக்கிறதுக்கான ஒரு அட்டாக் தான் அது அப்படின்னு இருக்காங்க. ஆக நாம் என்ன புரிஞ்சுக்கலாம்னா, எந்த நாடாக இருந்தாலும் சரி உலகத்துக்கு எச்சரிக்கை கொடுக்கணும்னா இப்போ சிரியாவுக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தி உலகத்தை நான் எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்ல. உடனே உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும், இல்லைப்பா பாகிஸ்தானுக்குள்ளேயும் தாக்கல் நடத்தி தனது வீர விளையாட்டை தொடங்கியிருக்கிறார்கள் Iran அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க தானே? அதுக்கான விடைகளும் இன்று கிடைத்து விட்டது. பைடன் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பர்டிகுலராக Iran வந்து பாகிஸ்தானுக்குள்ளே ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்களே, அதை பற்றி உங்களுடைய தார்மீக கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டதற்கு பைடன் அவர்கள் வந்து நார்மலாகவே Iran ஐ சுற்றி இருக்கக்கூடிய எந்த ரிலீஜனாவது சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா யாருமே சந்தோஷமாக கிடையாது, அதனால் நாங்கள் கொஞ்சம் பார்த்து ஒர்க் பண்ண விரும்புகிறோம், பாகிஸ்தான் கூட கொஞ்சம் சேர்ந்து ஒர்க் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னோடனே பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க எங்களோட தங்கச்சி நாடு தான், சிஸ்டர் கண்ட்ரீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க அக்கா நாடா இல்லை யார் அக்கா நாடு யார் தங்கச்சி நாடுன்னு தெரியல, பட் அவங்க வந்து தங்கச்சி நாடு தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. Iran உடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்துல்லயன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எனிமீஸ் உள்ள நுழைய நாங்கள் விரும்பலை, ஒரு தேர்ட் பர்சன் உள்ள நுழைஞ்சி அதை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி எங்களை விரோதமாக பயன்படுத்தி இதை ஒரு பெரிய யுத்தமாக கொண்டு செல்வதற்கான அனுமதியை நான் ஒருபோதும் அளிக்க மாட்டேன். நாங்களும் பாகிஸ்தானும் கட்டுப்பிடிச்சு நெருக்கமாக இருப்போம், எந்த ஒரு விலகலும் கிடையாது, அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். ஸோ வேறு யாருமே தேவையில்லை, நாங்களே முடிச்சுக்கிட்டோம் அளவுக்கு அவங்க ஃபாரின் மினிஸ்டர் இவங்க ஃபாரின் மினிஸ்டர் பேசி அவ்வளோதான்பா, நாங்கள் தாக்கல் நடத்தினோம், பதிலுக்கு அவங்க தாக்கல் நடத்தினாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு, எங்களுக்குள்ள சண்டை இல்லை, எல்லாம் கலைஞ்சு போங்க கலைஞ்சு போங்க போங்க போங்கன்ற அளவுக்கு இன்றைக்கி Iran சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆக மொத்தம் 2 நாளைக்கு ஒரு டாப்பிக்கை பெரிய லெவலில் கொடுத்துட்டு இன்று வந்து Iran சமூகமாக ஒதுங்கி போயிட்டு, ஆனால் ஒரு விஷயத்தை உணர்த்த விரும்புகிறாங்க, உலக நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்க விரும்புகிறாங்க. அப்போ நம்ம 2 ஆங்கிளில் பார்த்தரலாம்ல, உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும்னா இந்த மாதிரி பாகிஸ்தான்கிட்ட பேசி வச்சுட்டு நாங்கள் இந்த இடத்துல தாக்கல் நடத்துகிறேன், பதிலுக்கு நாங்களே உங்களுக்கு ஒரு தகவலை கொடுத்துட்றேன், இந்த இடத்துல வந்து BLA Balochistan liberation army BLF இந்த இடத்துல இருக்காங்க, அவங்க தானே உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறாங்க, நீங்களே தாக்கல் நடத்திடுங்க, அதுக்கப்புறம் நம்ம அதிரடிக்கை கொடுத்து திரும்பி நம்ம ஒன்றா சேர்ந்துக்கலாம்னு எடுத்துக்கலாமா? இல்லை பாகிஸ்தான் வந்து ஐயா நீங்கள் தாக்கல் நடத்திட்டீங்க, பதிலுக்கு நாங்கள் ஒன்று தாக்கல் நடத்திக்கிறோம் நம்ம எடுத்துக்கலாமா? இல்லை நிஜமாவே இது தாக்குதல் அப்படின்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு நாடுமே வந்து டக்கு, அதாவது என்னென்னா எங்க நைட்டு தாக்கல் நடத்துகிறாங்க. காலையில் 11 மணிக்கு ஈரானும் பாகிஸ்தானும் ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸை கேன்சல் பண்ணுறாங்க. திரும்பி அடுத்த நாள் நைட்டு பாகிஸ்தான் தாக்கல் நடத்துகிறாங்க. திரும்பி அடுத்த நாள் 11 மணிக்கு ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸை ஓகே பண்ணிக்கிட்டாங்க. அவ்வளோதான். அப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம்னு தெரியல. சரி, ஓகே, எனியோ Iran ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வராங்க. Isreal பெரிய அளவுக்கு பயப்படுறாங்க. அவங்கக்கிட்ட அணு ஆயுதங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கான வேலைகளில் அமெரிக்கா தொடர்ந்து இறங்கி கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஈரானிடம் கிடைத்துவிட்டால் அது தீவிரவாதிகள் கைக்கு கிடைத்துவிடும், உலக நாடுகளுக்கே ஒரு அழிவை நோக்கி சென்றுவிடும் என்று அமெரிக்கா பயந்து கொண்டிருப்பதாக தகவல்களை கூறிக்கொண்டிருக்கிறது. அதனால தான் நார்த் கொரியா கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா பதறி போய் இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிடலாம். பட் ஈரானுக்கு என்ன கோவம்னா, அது எப்படிப்பா எங்களை எப்படி நீங்கள் தீவிரவாத நாடுன்னு ஒரு முத்திரை குத்தி எங்ககிட்ட இருந்தாவே உலகம் தீவிரவாத கை கிடச்சிடுன்றதுல கொஞ்சம் Iran தரப்புலையும் கொஞ்சம் கோவப்படுவாங்கல்ல. சரி, அவங்க கோவப்படுறாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயத்தை நம்ம மிக முக்கியமாக பேச வேண்டியது, 2-3 நாளாக என்ன ஆச்சு, Gaza பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய தகவல்கள் சரியாக கிடைக்கவில்லையே என்று உற்று நோக்கினால் Isreal என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட மெயின் கம்யூனிகேஷன் சென்டர் அப்படின்னா அவங்க நெட் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து என்னென்ன தேவையோ கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் அல்ஜசீரா கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போதிய அளவுக்கான தகவல்கள் கிடைக்கல. அதனால தான் கடந்த 3-4 நாட்களாக வந்து எத்தனை பேர், அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா 100 பேர் மாதிரிலாம் இழந்தாங்க. பட்டு நேற்று கூட கிடைத்த தகவல் அடிப்படையில் என்னென்னா, அந்த கான்யூனிஸ் பகுதி இருக்குல்ல, எகிப்தோட பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கே இருக்கக்கூடிய தகவல் தான் கிடைச்சது. இன்டெப்த்தாக நடக்கக்கூடிய தகவல்கள் கிடைக்கல. குறிப்பாக கான்யூனிஸ் பகுதியில் பெரிய அளவுக்கான தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க. கடந்த 7 நாட்களாக எந்த கம்யூனிகேஷன் தொடர்பே இல்லாதனால யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நேரடியாக உள்ளே போகிறோம், பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட நாங்கள் நேரடியாக கேட்குறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே யூஎன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குண்டடிப்பட்டு இருக்கிறவங்கள விட நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க தான் ரொம்ப அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுகாதாரமற்ற குடிநீர், ஏற்கனவே கோல்டு வெதர் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது தெரியாமல் Isreal மறைப்பதற்காக இப்படி ஒரு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பதாக சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டர்ஸ் பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே அது என்ன நிலவரம்? அதனால் அமெரிக்கா கொஞ்சம் மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை உள்ளே அலோவ் பண்ணுறதை விட கொஞ்சம் கம்யூனிகேஷனையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்ற மாதிரி Isreal தரப்பில் ஒரு ரெக்வஸ்ட்டுமே வந்து வச்சுருக்காங்க. அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான நியூஸ், அமெரிக்கானுடைய MQ-9 reaper drone, இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ட்ரோனை யாராலையும் உலகத்தில் இதுவரை சுட்டு வீழ்த்த முடியாத இந்த ட்ரோனை இன்று ஈராக் ரெசிஸ்டன்ட் சுட்டு வீழ்த்தியதாக சூளுரைத்திருக்கிறது. எந்த பகுதியில் என்றால் அந்த வரைபடத்தில் பார்த்துக்கோங்க. குறிப்பாக குவைத்தில் 4 PMக்கு இங்கிருந்து கிளம்பியிருக்கிறாங்க. 4 PM போயிட்டு 6:45 PMக்கு நேராக ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஏரோமார்க் போட்டிருப்பாருங்க, இந்த இடத்துல சுட்டு வீழ்த்திட்டாங்க.
ஸோ இந்த வீழ்த்தப்பட்டதுக்கான புகைப்படங்கள், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே சைடில் போட்டிருக்காங்க. இது உறுதிப்படுத்திய தகவல். இன்னொரு தகவல் கூட அவசர அவசரமாக என்ன வந்தது அப்படின்னா, அதை சீக்கிரமாக எனிமி கைஸு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அமெரிக்கானுடைய இராணுவ ஹெலிகாப்டர் அவசர அவசரமாக போய் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எடுப்பதற்காக போனாங்கன்ற மாதிரி சொன்னாங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் எடுப்பதற்காக. ஆனால் அந்த தகவல் எனக்கு கொஞ்சம் உறுதிப்படுத்திய தகவல், வேறு ஏதோ வீடியோ போட்டு மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இருந்தாலும் இந்த MQ-9 reaper drone வந்து 9A drone பெரிய அளவுக்கு பேசப்படுதுன்னா, சமீபத்தில் இந்தியா கூட பெரிய அளவுக்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டதுங்க. ஒப்பந்தங்கள் போடப்பட்டது அப்படின்னா இந்த ட்ரோனோட விலை என்ன தெரியுங்களா? இந்திய மதிப்பில் 2665 கோடிங்க ஒரு MQ-9 reaper drone. அதாவது 32 மில்லியன். 32 மில்லியன் அப்படின்னா 321 லட்சம் இன்ட்டு இப்போட மதிப்பு வந்து ஆல்மோஸ்ட் 83 ரூபா பக்கம் இருக்குங்க டாலரோட மதிப்பு. அப்போ 320 லட்சம் இன்ட்டு அவ்வளோ போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2665 கோடிக்கு மேலே வருதுங்க இந்த ஒரு ட்ரோனோட விலை. அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு அப்படி ஹை ப்ரெசைஸ்டு ட்ரோனாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களே இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ட்ரோன் சர்வேலன்ஸ் கேமராவிலிருந்து எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் எந்த ஒரு மிசைல்ஸும் அட்டாக் பண்ண முடியாத அளவுக்கு இது பாதுகாப்பாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இதில் இருந்து தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கு லேசர் கைடட் பாம்ஸ் எல்லாம் துல்லிய தாக்குதல் நடத்தும். இதை வைத்து தான் பெரிய அளவுக்கான துல்லிய தாக்குதல் குறிப்பாக கருங்கடல் பகுதி, ஈராக்கில், ஆப்கானிஸ்தான் வாரில், சிரியாவில் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. 34 மணி நேரம் தொடர்ந்து பறக்கக்கூடியது, 50,000 அடிக்கு மேலே இருக்கக்கூடியது, 2200 வெயிட் அளவுக்கு கேஜி வெயிட் தாங்குன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதனுடைய வெயிட் அதுதான். 1400 நாட்டிக்கல் மைல்ஸ் அப்படின்னா அந்த அளவுக்கு தொலைதூரத்துலேருந்து துல்லிய தாக்கல் நடத்துகிற அளவுக்கு 225 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுன்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்கிறாங்க. இதனோட மேக்ஸிமம் ஸ்பீடு, அதாவது க்ரஷிங் ஸ்பீடு அந்த மாதிரிலாம் வந்து நிறையா போட்டிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது 32 மில்லியன் தொகையுள்ள இந்த ட்ரோனை சுட்ட வீழ்த்த முடியாது, சுட்டு வீழ்த்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் கஷ்டம்தான். நார்மலாகவே எல்லா நாடுகளும் இத்தனை நாள் வந்து Ukraine ஐ பேஸ் பண்ணி தான் ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன, ஒரு விலை உயர்ந்த ஆயுதங்களை அங்கே கொடுக்கறது, அது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ரேஷியோ காட்டிட்டு இப்போ பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை எல்லா நாட்டிலும் ஆர்டர் வந்து குவிஞ்சிட்ருக்கு. ஏன்னா Ukraine உக்குள்ளே பெரிய தாக்கல் நடத்த முடியலன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இந்த MQ-9 reaper drone எல்லா நாடுகளுக்கும் ஸ்பெஷலாக கொடுக்க மாட்டாங்க. இந்தியா கிட்ட கூட ஒப்பந்தம் போடும்போது வேறு யாருக்குமே கொடுக்கல, உங்களுக்கு மட்டும் தான் நான் கொடுக்குறேன்னாங்க. அதாவது இந்த கடைக்காரங்கிட்ட போய் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, ஐயா யாருக்குமே விலை குறைக்கல, நம்ம யாருன்னு கூட தெரியாது அவங்களுக்கு, ஆனால் உங்களுக்காக மட்டும் தான் ஸ்பெஷலாக விலை குறைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல. அந்த மாதிரி இந்தியாவுக்கு ஒரு டைலாக்கை சொன்னாங்க. இதே டைலாக்கை கொண்டு போயிட்டு taiwan சொன்னாங்க, இதே டைலாக்கை கொண்டு போயிட்டு அங்கே பிலிப்பைன்ஸ்லேயும் சொன்னாங்க. இந்த மாதிரி அந்த டைலாக்கை அங்கங்கே பொருத்தி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், பட் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி தொட முடியாத ஆயுதங்களை பொசுக்குன்னு எனக்கு ஈராக் ரெசிஸ்டன்ஸ், அதாவது மற்ற நாடு இப்போ Iran சுட்டு வீழ்த்திட்டு இல்லை மற்ற ஏதாவது பவர்ஃபுல்லான நாடு சுட்டு வீழ்த்தியிருந்தால் கூட பரவாயில்லைங்க. இந்த அளவுக்கு இவங்கக்கிட்ட இல்லாத மிசைல்ஸ் இல்லைன்ற சொல்லப்படுகிற இவங்க துல்லிய தாக்கல் நடத்தி வீழ்த்தியிருக்காங்கன்னும் போது இது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ற ஒரு காது தான். பட் இதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன சொல்ல போகிறது என்று தெரியவில்லை. ஏற்கனவே கருங்கடல் பகுதியில் MQ-9 reaper ட்ரோனை மேலே பறக்கும்போது Russia னுடைய இன்னொரு போர் விமானம் வந்து முன்னாடி இப்படி உச்சா போயிட்டு போனதுக்கே பெரிய கண்டனம். ஆஹா ஓஹோ, நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், நேட்டோ நாடின் ஆயுதங்களை சீண்டி விட்டார்கள், தொட்டு விட்டார்கள் அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு இல்லை, அதுக்கே அப்படி சொன்னாங்க. இப்போ ஈராக் ரேசின்னு சொன்னதுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னா தெரியல. இது சம்பவம் நம்பர் 2ன்னு வச்சுக்கலாம். I think இதை நான் ரொம்ப டெப்த்தாக ரொம்ப நேரம் பேசிட்டேன் நினைக்கிறேன், வளவலான்ட்டு. இல்லை இல்லை சரி, அடுத்து இன்னொரு விஷயத்தை நம்ம போயிடலாம். எமினி ஹவுதிகள் வந்து ரொம்ப தெளிவான ஸ்டேட்மெண்ட். அமெரிக்கா நீங்கள் தப்பாக நினச்சிருக்கீங்க, அந்த பொதுவழி பாதையில் மீதி எல்லாமே எல்லா நாட்டு கப்பல்களையும் நாங்கள் தாக்கி அழிக்கலை, நாங்கள் வேணால் ஒரு பர்மிஷன்லாம் கொடுத்துருக்கோம். Russia னுடைய கப்பல், சீனாவுடைய கப்பல், பிலிப்பைன்ஸுடைய கப்பல், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் நேற்று கூட பாருங்கள் பிலிப்பைன்ஸ் கப்பல் டாட்டா காட்டிட்டு போயிட்டுருக்காங்க. வேணால் நாங்கள் Russia கப்பலோட பாதுகாப்போடு நாங்கள் வழி அனுப்பி வைக்கிறோம், நீங்களாம் போயிட்டு தாங்களா, எங்களோட பிரதான எதிரி இதுக்கு முன்னாடி Isreal ஆக இருந்தாங்க, நீங்களாம் வாண்டடாக வந்து இப்போ நீங்கள் லிஸ்ட்டில் சேர்ந்துக்கிட்டீங்க. இன்று கூட பாருங்கள் 2 தாக்குதல். ஒன்று வந்து கெமிக்கல் கப், அதாவது கெமிக்கல் டேங்கர் செம் ரேஞ்சர் அப்படின்ற கப்பலை கல்ஃப் ஆஃப் ஏடனில் நேவல் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதற்கு இன்று கூட எமினி ஹவுதிகள் சார்பாக எங்களுடைய துல்லிய தாக்குதல்கள் வெற்றி பெற்று விட்டது, கொஞ்சம் கூட மிஸ்ஸே ஆகலை, அடித்தோம் தாக்கல் நடத்தணும் முடிஞ்சு போச்சு. அது ஒன்று நடத்துனாங்களா. அது இல்லாமல் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஏடம் கார்டனில் இன்னொரு பகுதியில் நான் 2 வரைபடத்தில் பாருங்கள், ரெண்டுமே UAE tank, 2 வெசல்ஸுமே வந்து நாங்கள் தாக்கல் நடத்தி முடிச்சுட்டோம். ஸோ தொடர்ந்து எங்களோட இலக்குகள் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறது. இதற்கு முன்னாடிலாம் எமினி ஹவுதிகள் தாக்கல் நடக்கிறதுக்கு முன்னாடிலாம் ஏதோ 3 நாளைக்கு ஒன்று தான் போட்டாங்க. நான் கூட உங்ககிட்ட ஒரு டாப்பிக்காக போட்டேன், ஒரு பரபரப்பாக போட்டாங்க, பரபரப்பாக வந்து பார்ப்பீங்க. இப்போ டெய்லி 2ன்னா எப்படி பாஸ்? சும்மா கிடந்த ஆளை கிளப்பி விட்டுட்டு அடிக்க வச்சு நீங்கள் ஏதாவது ஒன்று பதில் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? இப்படியே விட்டீங்கன்னா எப்படி இது சொல்லுங்கள்? அதுதான் என்ன நடக்க போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நிறைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. சரி, அடுத்து இன்னொரு பரபரப்பான சம்பவத்துக்கு போயிடலாம். நெதன்யாகு அவர்களுக்கும் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கும் ஒரு சின்ன ஒரு ஹை லெவல் டிஸ்கஷன் மாதிரி கொஞ்சம் காரசார விவாதங்கள் ஏற்பட்டதாக மற்ற சேனல் 13 என்ற ஊடகங்கள் தெரிவித்திருக்கிறாங்க. என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, பாலஸ்தீனத்துக்கு ஃபண்டிங் வந்து இவங்க கொடுக்குறாங்க, யார்? நார்வே கொடுக்குறாங்க. நார்வே தேர்ட் கண்ட்ரி வந்து கொடுக்கலாம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது என்ன ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா, Isreal வந்து இந்த வார் முடிகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நேரடியாக உதவி பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை பாலஸ்தீனத்துக்கு, அதுக்கப்புறம் நாங்கள் வேணால் பார்க்குறோன்ற அளவுக்கு சொன்னாங்க.
இதே கோரிக்கையை வந்து மற்ற நாடுகளுக்கு கேட்கப்பட்டதுக்கு மற்ற நாடுகள்லாம் எகிப்து கேட்டாங்க, மீதி எல்லா நாடுகளும் கேட்டாங்க, அவங்க யாரும் ஒத்துக்கலை. இப்போ நார்வே வந்து கிட்டத்தட்ட ஒத்துருக்காங்களாம், ஓகே நாங்கள் கொஞ்சம் கொடுக்குறோன்ற மாதிரி. பட் அது உள்ளே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது எப்படிங்க தேர்ட் பார்ட்டி ஃபண்டு வந்து நீங்கள் உள்ள நுழைக்கலான்ற மாதிரியான ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிட்டுருக்கான். சரி, அது சும்மா ஒரு சாதாரண தகவலாக கூட எடுத்துக்கலாம். Isreal வந்து ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, the river of the sea இல்லை sir, river to the sea அப்படின்னா அந்த Gaza பகுதியில் இருக்கக்கூடிய கடலில் இருந்து எங்களை வரைக்கும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு நாடுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த பக்கம் கொடுக்குறன்ற ஒரு அங்கே ஸ்டேட்மெண்ட்டை நாங்கள் ஒத்துக்கல. அது வந்து எங்களுக்கான ஒரு ஃபுல் செக்யூரிட்டி கேரண்டியெல்லாம் கொடுக்கவே முடியாது. ஏன்னா எங்களோட மேற்பார்வையில் இருக்கும்போதே இவங்க இந்த அளவுக்கு எங்கள் தாக்குதல் உள்ள நடத்தும் போது அமெரிக்கானுடைய வேண்டுகோளை நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்காவுடைய வேண்டுகோள், சவுதியோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பாலஸ்தீனத்துக்கான ஒரு தனி நாடு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் ஓகே பண்ணுறோம், நார்மலைசேஷன் பண்ணுறோன்னு இருக்காங்க. அமெரிக்காவும் தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கான தனி நாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் Isreal வந்து தற்போதுக்கு வந்து முடியும், அது 100% முடியாதுன்ட்டாங்க. எங்களோட மேற்பார்வையில் மட்டும்தான் இருக்கும், அப்படி இல்லைன்னா அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இதற்காக நாங்கள் என்ன வேணாலும் தயாராக இருக்கிறோம். இன்க்ளூடிங் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, இப்போ ஜோர்டனையும் நாங்கள் இணைக்க போகிறோன்ட்டாங்க. ஏன்னா ஜோர்டனும் வந்து இப்போ சமீபத்தில் தாக்கல் ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுனால நாங்கள் அதையும் எல்லாத்தையும் நாங்கள் இணைக்க போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜோர்டன் அவ்வளோ சீக்கிரம், ஏன்னா அவருடைய கிங் வந்து ஏற்கனவே இஸ்ரேலோட பேசிக்கிட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. லெபனான் வேணால் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அது என்ன நடக்க போகிறது தெரியல, பட் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் டெல்லவியூ பகுதியில் தொடர்ந்து போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆஸ்டேஜியஸை ரிலீஸ் பண்ண சொல்லி நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக போராட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஹமாஸ்னுடைய முக்கிய டெலிகேஷன் எங்கே போயிருக்காங்கன்னா மாஸ்கோவுக்கு போயிருக்காங்க. நீங்கள் எப்படியாவது தலையிட்டு பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் எங்களை பற்றி பேசினா, குறிப்பாக எங்களை தீவிரவாத இயக்கங்களோட சேர்த்திட்டாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் சைடு கேப்பில் டேவோஸில் நடந்துச்சு இல்லையா? டேவோஸ் அப்படின்னா சுவிஸில் நடந்தது. என்னென்னா வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்மோட மீட்டிங் நடந்தது இல்லையா? இந்த மீட்டிங்கில் எர்சாக், அதாவது இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிட்டார் இல்லையா? அப்போ ஒரு சில விஷயங்கள் சொல்லப்பட்டதுக்கு, அது இல்லாமல் அவர் இனப்படுகொலை செய்திருக்கிறார் என்று அவர் மீது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களாம். வார் கிரைம் கேஸை யார் பண்ணியிருக்காங்க? சுவிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் இஸ்ரேலுக்கே. இஸ்ரேலுடைய பிரதமர் மீது வார் கிரைம் கேஸை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் நடந்த மீட்டிங்கில் எல்லா தகவலை விட நான் மிலை அவரோட தகவல், அதாவது அர்ஜென்டினாவுடைய பிரைம் மினிஸ்டர் மிலை அவர்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்த தொலையை பற்றி நான் உங்ககிட்ட பேசாமல் விட்டுட்டேன். மில்லை அவர்கள் கொடுத்த டைலாக் வேர்ல்டு லெவலில் பேசியிருக்காங்க. நம்ம கூட இந்த விஷயத்தை பற்றி பெரிய அளவுக்கு நம்ம அனலைஸ் பண்ணிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு வார்த்தை, சோசியலிசம், கேபிட்டலிசம். சோசியலிசம் வந்து எங்கள் நாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுச்சு. ஜனநாயகம் எங்கள் நாட்டை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுச்சு. 1860லேருந்து 35 வருஷத்துக்கு அந்த பக்கம் வரைக்கும் ஒன்றுமே இல்லை. கம்ப்ளீட்டாக கடந்த 100 வருஷத்தில் எங்கள் பொருளாதாரத்தை பாழடைஞ்சு பண்ணிட்டாங்க. அதே கேபிட்டலிசம் அப்படின்னா முதலாளித்துவம் உள்ள நாடுகள் வந்து அந்த முதலாளித்துவம் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும் என்று நினைக்கிறேன், பொருளாதாரத்தை வளர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிற இவரோட டைலாக் உலக லெவலில் வந்து பேசப்பட்டிருக்கிறது. ஸோ ஜனநாயகம் படுகொலியில் தள்ளும் கேபிட்டலிசம், சோசியலிசம்னா தானே, சோசியலிசம்னா சமத்துவம் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லுவாங்கள்ல. சோசியலிசம் பொருளாதாரத்தை அழிக்கிறது, முதலாளித்துவம் பொருளாதாரத்தை வளர்த்துகிறது. அதை நான் ஃபாலோ பண்ண விரும்புகிறேன், ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இன்னும் சவுத் ஆஃப்ரிக்கா போட்ட கேஸுக்கே இன்னும் தீர்வு கிடைக்கல. அதுக்கான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்தோனேசியா சைடில் ஓடி வந்து நாங்களும் ஃபைல் பண்ணுறோம், நாங்களும் இதை பற்றி வாதாட விரும்புகிறோம், அதனால் எங்கள் கேஸையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அடிஷ்னலாக ஃபைனலாக இந்த நியூஸோட ஃபைனலாக யூகே என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹை பவர் லேசர் வெப்பன், இப்போ வான்வெளியிலிருந்து ஒரு ட்ரோனோ மற்ற ஏதோ தாக்கல் நடத்தும் போது அந்த தாக்குதலுக்கு இவங்க இடைமறித்து நடத்தும் போது அதுக்கான செலவினங்கள் ரொம்ப அதிகமாகுது. அதே லேசர் மூலியமாக நான் தாக்கல் நடத்தும் போது ஜஸ்ட்டு 1 பவுண்டு தான் ஆகுதான். ஒரு தாக்கல் நடத்துறது 1 பவுண்டு தான் ஆகும். ஏன்னா ட்ரோன் வந்து ரொம்ப கம்மி காஸ்ட்டு, ஒரு 10,000லேருந்து 20,000 ட்ரோன் கிடச்சிருது. அதை திரும்பி நம்ம தாக்கல் நடத்தி அழிக்கிறாங்கல்ல, அந்த தாக்கல் நடத்தி அழிக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் ஆகுது. ஒன்று மட்டுமே டைரெக்டாக ஹிட் பண்ணி அழிக்க முடியுமானா முடியாது. குறைஞ்சது ஒரு 10 அனுப்புவாங்க, 10ல் 1 தான் சக்ஸஸ் ஆகும். அப்படின்னா ஒரு 10,000லேருந்து 20,000 செலவு பண்ணுற ஒரு ட்ரோனுக்கு நம்ம 1 கோடி அளவுக்கு செலவு பண்ணால் மட்டும்தான், 1 கோடி மிச்சமாகவே ஆகும், செலவு பண்ணால் மட்டும்தான் அது ஒன்று வீழ்த்த முடியும். அப்படின்னும் போது தான் நிறைய நாடுகளோட பணம் கரைந்து விடுகிறது. இது வந்து Ukraine உக்கும் பொருந்தும். வெஸ்டர்ன் நாடுகள் தடுமாறி போனதுக்கான காரணமும் அதுதான். இப்போ Russia வும் கொஞ்சம் தடுமாறுகின்ற காரணத்தும் அதுதான். இப்போ ட்ரோன் தான் பெரிய அளவுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதனால் இதை நாங்கள் லேசர் மூலியமாக தாக்கல் நடத்தி செலவினங்களை குறைக்க போகிறோம், இது பெரிய வெற்றின்னு இருக்காங்க. பட் இதே ஏற்கனவே எப்போ சொன்னாங்கன்னா, Isreal ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதை சொன்னாங்க. இது வரைக்கும் பயன்படுத்தினாங்களான்னா பயன்படுத்திய பாடலை. இது பயன்பாட்டுக்கு வரும் 5 வருஷம் கழித்து வரும். ஏன்னா இப்போ சொன்னாங்கன்னா ஒரு நாடு பயன்பாட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக 5 இயர்ஸ் பக்கம் ஆகும் நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இது பெரிய வெற்றின்ற மாதிரி யூகே சொல்லிக்கிறாங்க. சரி, நம்ம அப்படியே Russia Ukraine அப்டேட்டை அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் முடிக்க வேண்டியது தரணும். ஏன்னா நிறைய நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி குறிப்பாக பிரியான்ஸ்க் அப்படின்ற பகுதியில் Russia வுடைய எண்ணெய் கிணறு மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 140 ஃபயர் ஃபைட்டர்ஸ், அதாவது தீயணைப்பு வாகனங்கள் அழிக்க ட்ரை பண்ணி கூட முடியாமல் தடுமாறிட்டு இருக்கு. இது Ukraine உடைய மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, Russia மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, Russia வுடைய இன்னொரு டெரிட்டரி டாம்போ அப்படின்ற ஒரு பகுதியில் கன் பவுடர் பிளான்ட், அதாவது குண்டுகளுக்கான பவுடர் தயாரிக்கக்கூடிய பகுதியில் இன்னொரு ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துலையும் வந்து பெரிய அளவுக்கான இலக்குகள் ஏற்பட்டிருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான்காவது என்ன அப்படின்னா, நேட்டோ நாடுகள் இப்போ வரக்கூடிய மாதங்களில் பெரிய அளவுக்கான ஜாயின்ட் மிலிட்ரி எக்ஸசைஸ் நம்ம கூட Ravikumar கே சேனலில் பார்த்தோம். கிட்டத்தட்ட 1 லட்சம் வீரர்கள் கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட போகிறாங்க. 1988 காலத்தில் கூட இந்த அளவுக்கு நடக்கலைன்ற ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியை நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஜனவரி 16, 17ஆம் தேதி காலிங்கிரேட் பகுதியில் ஒரு சின்ன பகுதி, அதாவது பால்டிக் கடல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதிக்குள்ளார காலிங்கிரேட் பகுதி இருக்கும். அந்த பகுதியில் ஒரு ஜிபிஎஸ் ஜாம் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணாங்க. பட் அது அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி தெரிஞ்சதாக பண்ணியிருப்பாங்க Russia. நேற்று கூட நம்ம இதை பற்றி சொன்னோம் இல்லையா, உள்ளே இருக்கக்கூடிய போலந்தாக இருக்கட்டும், அதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து ஜிபிஎஸ் சிக்னலை ஜாம் பண்ணிட்டாங்க ஒரு ஆஃப் டேவுக்கு மேலே. ஜனவரி 12லேருந்து பெரிய அளவுக்கு ஸ்வீடனாக இருக்கட்டும் இல்லை பார்வையாக இருக்கட்டும் எல்லாமே கொஞ்சம் ஆட்டம் கண்டுட்டாங்க. அதனால் இப்போ என்ன பயப்படுறாங்கன்னா, நாளைக்கு ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணும்போது, அதாவது ஒருங்கிணைந்த கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்ளும் போது இந்த மாதிரி டிராஃபிக் ஜாம், ஜிபிஎஸ் ஜாம் வந்து பண்ணிட்டாங்கன்னா பெரிய சிக்கலாக போயிடும், இது என்னடா ஒம்பா போச்சு என்ற அளவுக்கு ஒரு தலையை சொருகிற வேலையாக இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஹங்கேரி யூரோப்பியனோட சட்டத்தை ஒழுங்காக முறைப்படுத்தவில்லை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஜுடிஷியல் இண்டிபெண்ட், அந்த கோர்ட்டு தீர்ப்பெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து இண்டிபெண்ட் ஆகலை, இன்னுமே ஹங்கேரி மட்டுமே பொறுப்பேற்றுக்கிறாங்க. அதை ஒட்டுமொத்தமாக யூரோப்பியனும் காமனாக கொண்டு வரணும் தீர்ப்புகள் எல்லாத்தையும். பட் அவங்க மட்டுமே உரிதானது அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் இந்தியா மட்டும் இருக்குன்னா, இந்தியா வந்து ஒட்டுமொத்த யூரோப்பியனாக நினச்சிக்கிட்டிங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு தனி சட்டத்தை கொண்டு வர முடியாது. எல்லா நாடுகளும் ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் யூரோப்பியனில் சேர்த்த முடியும். அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டு தான் அவங்க யூரோப்பியனில் சேர்றாங்க. ஆனால் ஹங்கேரி இது வரைக்குமே அந்த யூரோப்பியன் சட்டங்களை இன்னும் முறையாக அமல்படுத்தாமல் இருக்காங்கன்றதுக்காக அவர்கள் மீது 10.2 பில்லியன் அளவுக்கான பொருளாதார தடைகளை விதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மேபி யூரோப்பியனை பிரிப்பதற்கான திட்டங்களை வகுத்து கொண்டிருப்பதாக தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கிறது. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தோணுது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.